அன்பான வணக்கம். ஒரு வகுப்பு ஆசிரியர் தன் பாடம் எடுக்கும் வகுப்பிற்கு வந்தால் 35 நிமிடம் பள்ளி சம்பந்தமான கல்வியை மட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க. மீதி 10 நிமிடம் வாழ்க்கை கல்வியை சொல்லிக் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. இப்படியே எல்லா ஆசிரியர்களும் இருந்தா மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். மாணவர்கள் அந்த 10 நிமிடங்களுக்காக ஏங்கி காத்து கிடப்பாங்க. அவ்வளவு பிடிக்கும் அந்த மாணவர்கள் அந்த ஆசிரியர் அவர் சொல்லி கொடுக்கிற அந்த 10 நிமிட வாழ்க்கை கல்வி. அப்படி ஒரு நாள் அந்த ஆசிரியர் மாணவர்களை அழைத்து ஆளுக்கு ஒரு பலூன் கொடுத்தார். பலூனை பார்த்தவுடன் பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் பலூனை வாங்கிட்டீங்களா? எல்லோரும் பலூனை ஊதுங்க என்றார். எல்லோரும் பலூனை ஊதி முடித்து போட்டனர். முடித்து போட்டனர். எல்லோரும் அவர் அவர் பெயர்களை அந்தந்த பலூனில் எழுதுங்கள் என்றார். எல்லோரும் அவரவர் பெயர்களை அந்த பலூனில் எழுதினார்கள். பக்கத்து அறை காலியாக உள்ளதால் அந்த அறையில் எல்லோரும் பலூனை கொண்டு போய் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லா மாணவர்களும் கையில இருக்க பலூனை அந்த அறையில கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே திருப்பி போய் மின் விசிறிய போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி போய் ஒரு மாணவர் மின் விசிறிய போட்டுட்டு கதவை அடைத்துட்டு வந்துட்டாங்க. எல்லோரோட பலூனும் கலந்து வேற வேற இடத்துல திசையில பறந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா போய் மின்விசிறிய நிறுத்த சொல்லிட்டு எல்லோரையும் கூப்பிட்டு உங்க பேர் எழுதி இருக்கிற அந்த பலூனை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆசிரியர். உங்களுக்கு 10 நிமிட அவகாசம்னு சொல்றாரு. எல்லாம் ஓடி போய் பதறி அடிச்சுட்டு ஓடி போய் நான் தான் முதல்ல போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவங்கவுங்க பேர் போட்ட பலூனை தேடிக்கிட்டு இருக்காங்க. மின்விசிறி போட்டதுனால காத்துல எல்லாம் கலைஞ்சு திக்கத்துக்கு ஒன்னா கிடக்குது பலூன். யாரு எடுக்கிறாங்கன்னு பார்த்தா கண்ணன் வருது, குமரன் வருது, கண்ணகின்னு வருது, ரேவதின்னு வருது. ஆனா அவங்க அவங்க பேர் போட்ட பலூன் ஒன்னும் கிடைக்கல. ரொம்ப நேரம் போராடி பார்த்தாங்க. ஆசிரியர் கொடுத்த கால அவகாசம் தாண்டியும் அவங்க கையில பலூன் கிடைக்கல. என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல தேடிட்டு இருக்கோனே, இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க பசங்க. மாணவர்களை கூப்பிட்டு அந்த ஆசிரியர் சொல்றாரு, ரொம்ப சீக்கிரமா எடுக்க முடியும், என்ன பிரச்சனை உங்களுக்கு? எடுத்தாக்க வேற வேற பேர் வருது சார் அப்படின்னு. எடுக்க முடியலன்னு அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆசிரியர் சொல்றாரு, இங்க எல்லாருமே வகுப்பு மாணவர்கள் தானே, இங்க இருக்கிற எல்லார் பேரும் உங்க எல்லாருக்கும் தெரியும். கையில எடுக்கும் போது யாரோட பேர் வருதோ அவங்க கிட்ட அந்த பலூனை கொடுத்தீங்கன்னா உங்க பலூன் உங்ககிட்ட வந்துருமே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம்தான் அந்த மாணவர்களுக்கு யோசனை புரியுது. ஒரு நிமிடத்துக்குள்ளாகவே எல்லோருடைய பெயரும் போட்டு அவங்க அவங்க பெயர் போட்ட பலூனை தேடி எடுத்துடுறாங்க. தனக்கு தேவையானது மட்டுமே தேடிக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை மறந்து போயிடும். அடுத்தவங்களுக்கு தேவையானதை கொடுத்தோம்னா நமக்கு தேவையானது தானாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு அந்த ஆசிரியர்.